கார்த்தி தன் காதலை வந்து தன் மனசில் இருக்க எல்லாத்தையும் ரேவதி கிட்டே கொட்டி தீர்த்துறாரு. ரேவதி, நான் உன்கிட்ட வந்து ஒரு உண்மையை ரொம்பவே பேசுகிறேன் ரேவதி, ஆனால் வந்து நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்கிறாரு. அதாவது கார்த்திக் என்ன சொன்னார், ரேவதிக்கு வந்து உயிர் பிழைச்சிட்டாங்களா? இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படியெல்லாம் வரப்போகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தி வந்து ரொம்பவே வந்து கோவம் கோவமாக இருக்கார். ஏன்னா வந்து மாயா வந்து இப்படிலாம் செய்வான்னு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் சாமுண்டீஸ்வரி வந்து திருப்பியும் வந்து மாயா வந்து ரேவதியை கொலை பண்ண போகிறத தடுத்து வந்து காப்பாற்றிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கார்த்தி வந்து என்ன சொல்கிறாருன்னா, சரி விடுங்க அத்தை, மா ரேவதி வந்து உயிர் பிழைக்கணும், அதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அவளை பார்த்துக்கலாம், அந்த மாயாவை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ள, மாயா வந்து எங்கேயும் போகலை, இங்கே தான் ஒளிஞ்சிருக்கான். திருப்பி வந்து ரேவதிக்கு வந்து மாயானால வந்து எதுவும் ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அத்தை, இன்னும் வராது, நான் இங்கே வந்துட்டேன்ல, மாயா நான் மாயானால வந்து ரேவதிக்கு எந்த விதமான ஆபத்து வராமல் நான் பார்த்துக்கிறேன் சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரி வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து பிளட்டெல்லாம் கொடுக்குறாங்க. ரேவதிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண போகும்போது வந்து கரெக்டாக வந்து இவ வந்து உயிர் பிழைக்கவே கூடாது, என்னோட மகேஷ் இல்லாமல் வந்து இவ மட்டும் எப்படி உயிர் பிழைக்கலாம், கண்டிப்பாக வந்து இவ உயிரோடு இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி கரண்ட் பாக்ஸில் வந்து கரண்ட்டை கட் பண்ணி விட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த பாக்ஸவே சேதப்படுத்திடுறாங்க. சேதப்படுத்தும் போது அங்கே கரண்ட் பாக்ஸும் வந்து வேலை பார்க்கல. கரெக்டாக வந்து ஆப்ரேஷன் பண்ணும்போது கரண்ட்டும் கட் ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெனரேட்டர் கொண்டு வந்து ஜெனரேட்டரும் அங்கே ஒர்க் ஆகலை. அதனால கார்த்திக் என்ன சொல்கிறாரு, சரி இருங்க நான் போய் ஜெனரேட்டர் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து தனியாக ஜெனரேட்டர் வாங்கிட்டு வந்து ரேவதிக்கு வந்து ஆப்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருது. ரேவதிக்கு வந்து எந்த விதமான ஆபத்து இல்லை, அந்த புல்லட்டை வந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட குடும்பத்தில் இருக்க எல்லா பேரும் வந்து சந்தோஷப்படுறாங்க. சரி சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது வந்து சாமுண்டீஸ்வரி திருப்பி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இது மாதிரி வந்து மாயானால வந்து ரேவதிக்கு எப்போ வேணுமாலும் ஆபத்து இருக்கலாம், நீங்கள் வந்து ரேவதி கூடயே இருங்க, நாங்கள் எல்லாம் போய் கோயிலில் போய் பூஜை பண்ணிட்டு வரோம்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை நீங்கள் போயிட்டு வாங்க, நான் ரேவதி கூடயே இருக்கேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து மயில்வாகன் வந்துக்கிட்டு, ரேவதி ரொம்ப பாவம்யா, ரேவதி வந்து உயிர் பிழைச்சு வந்ததே உனக்காக தான், உன் கூட வாழணும்காக தான் சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சரின்னு சொல்லிட்டு ரேவதி ரேவதி பற்றி யோசிச்சுக்கிட்டே வந்து உள்ளே வர்றாரு. அப்போ வந்து ரேவதியை பார்த்து வந்து கார்த்தியும் ரேவதியும் தனியாக இருக்காங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து ரேவதி கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ரேவதி, நீ பண்ணுற அந்த குறும்புத்தனம் இந்த சேட்டை எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ வரையும் உன்கிட்ட நான் சொன்னதே கிடையாது. எங்கே நான் சொன்னேன்னா வந்து நீயும் என்னை மாதிரி தீபா மாதிரி வந்து என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்லி பயந்துக்கிட்டு தான் வந்து உங்ககிட்ட வந்து நான் சொல்ல கிடையாது. ஆனால் உன்னை ரொம்பவே லவ் பண்ணுற ரேவதி, நீ இல்லாமல் வந்து என்னால் வாழ முடியாது, நீ வந்து எனக்கு அவ்வளோ முக்கியம், நீ இனிமேல் உன்னை விட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டே அடுத்த ஒரு வார்த்தையை வந்து ரேவதி உன்னை ரொம்ப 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 லவ் பண்ணுறேன், I love you ரேவதின்னு சொல்லி சொல்கிறாங்க. லவ் you சொல்லி வந்து கார்த்தியோட கண்ணீர் வந்து அங்கே ரேவதி மேலே படுது. படும்போது வந்து கரெக்டாக வந்து ரேவதி வந்து கண்ணு முழிச்சிடறாங்க. கண் முழிச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவே வந்து கண் கலங்கி அழுகுறாங்க. இதை பார்த்த கார்த்தி வந்து கட்டிட்டு ரொம்பவே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க ரேவதிக்கு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு சூப்பரான எபிசோடாக இருக்குங்க. ரேவதி ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்து கார்த்தியும் ரேவதி வாழ்க்கையை தொடங்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து எல்லாத்துக்கும் ரெண்டு பேத்துக்கு ஹனிமூன் வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா?